கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளிலும் தேவனுடைய வார்த்தைவாய் உங்களோடு கூட ஆயிருக்கே கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பது கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்த தேவனே உம்மை தியானிக்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்கள் மேலும் உமது பிரசன்னம் இறங்கி வருகிறது கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும். இன்னைக்கு அப்பா வசனங்கள் தியானிக்கும் போது தெய்வீக பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நேற்று தினத்தில் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து வந்தோம். நேற்று தினத்தில் தானியேல் எப்படி ஜெபிச்சிருக்கிறார் என்றும், தானியேல் தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனாக தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும் என்று சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற அநேகம் தேவன் கொடுத்திருக்கிற அநேகம் நல்ல காரியங்கள் இருக்கிறார். சில நேரத்தில் நாம் ஜெபிக்கும் போது, தேவனுக்கு முன்பாக நாம் ஜெபிக்கப்படும் போது நம்முடைய சில காரியங்களை, நமக்கு தேவையானதை மட்டும் கேட்கிறார். தேவையானதை மட்டும், தேவனே எனக்கு அது கொடுங்க, எனக்கு இது கொடுங்க, எனக்கு அப்படி கொடுங்க என்னெல்லாம் கேட்கிறது அல்லாது, நாம் நம்மை தன்னே நமக்காகியும் நம்முடைய குடும்பத்துக்காகியும் நம்முடைய நாம் ஆயிருக்கிற கிராமத்துக்காகியும் நாம் ஆயிருக்கிற பட்டணங்களுக்காகியும் அவங்களோட பாபத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறது இந்த நாளுகளில் யாரும் அப்படி செய்தது இல்லை. இங்கே தானியேல் அந்த மக்களுடைய பாபத்து பாபங்களையும் அவருடைய பாபங்களையும் அறிக்கையிட்டு தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிறதே நாம் நேற்று தினத்தில் பார்த்திருக்கிறோம். அப்படி ஜெபிச்சு கொண்டிருக்கும் போது காபிரியேல் அது தூதன், தேவனுடைய தூதன் அந்த இடத்தில் இறங்கி வருகிறான். இந்த தானியேல் ஜெபிச்சு கொண்டிருக்கிறார், தேவனே உம்முடைய ஆலயம் பாழாய் கிடக்கிறது, உம்முடைய ஆலயம் இந்த நாளுகளில் எதுவுமே இல்லாத இருக்கிறது, அங்கே ஏதாவது நீ ஒரு அற்புதத்தை செய்யும் என்று சொல்லும் போதுதான் காபிரியேல் வேகமாய் பறந்து அவருக்கு முன்பாக வருகிறார், அவரை தொடுகிறார். அப்போ நேற்று தினத்தில் நாம் இந்த வசனங்கள் தியானிச்சிருக்கிறார். இந்த நாளுகளில் தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் അതിന്റെ இருபத்தி இரண்டாமത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோடு பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்பொழுது புறப்பட்டு வந்தேன். அப்போ இந்த கேப்ரியேல் தூதன் எதுக்காக இறங்கி வந்திருக்கிறார்? அவருக்கு அறிவு உண்டாக்கும்படி. ஹல்லேலூயா. இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் தேவையா இருக்கிறது கர்த்தருடைய அறிவு, கர்த்தருடைய ஞானம், தேவனுடைய அதே அந்த ஒரு அறிவு நமக்கு தேவையாயிருக்கிறது. அப்போ இந்த நாளுகளில் கர்த்தருடைய அறிவு, தெளிந்த புத்தி நமக்கு இருக்கும் போதுதான் நாம் அதை அவருடைய காரியங்களை நினைக்கும், அவருக்காக முன்னாடி கடந்து செல்லும், அவரை கவனிக்க ஆரம்பிக்கும், தேவனுக்காக நாம் முன்னாடி கடந்து செல்லும். இங்கே உனக்கு தெளிவுண்டாக்கி என்னோடு அதை பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்பொழுது புறப்பட்டு வந்தேன் என்று கேப்ரியேல் சொல்லுகிறார். அப்போ தானியேலுடைய ஜெபம் என்ன? ஆண்டவரே, எங்களை கேளும், எங்களை மன்னியும், எங்களை கவனியும். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, எங்களை கேளும், எங்கள் ஜெபத்தை கேளும், எங்களை கவனியும், எங்களை மன்னியும் என்று நாம் தேவனோடு கூட அதை கேட்கட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் இங்கே கேட்குதா அதே வசனத்தில் அதை அவருக்கு ஒரு அறிவை உணர்த்துகிறார். அவருக்கு அதை அந்த தானியேலுடைய அறிவை உணர்த்துகிறார் என்று நமக்கு இங்கே பார்க்க முடியும். இருபத்தி மூணாமத்த வசனத்தில், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே அவனுக்கு கட்டளை வெளிப்பட்டிருக்கிறார். அந்த கேப்ரியேல் இவருக்கு முன்பாக கடந்து வருவதற்காக, பறந்து வருவதற்காக கட்டளை அங்கே உருவாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீ மிகவும் பிரியமானவனாயிருக்கிறார், கர்த்தருக்கு பிரியமானவனாயிருக்கிறதுனாலே உன்னுடைய வேண்டிக்கொள் நீ தொடங்கும் போதே, ஆண்டவரே என்று சொல்லும் போதே அங்கே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்க ஜெபிக்க தொடங்கும் போது உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அப்போ இங்கே நமக்கு பார்க்க முடியுது, நான் அதை அறிவிக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ தூதன், காபிரியேல் தூதன் தானியேலுக்கிட்ட பேசுகிறான். தானியேலே, நான் எதுக்காக இங்க வந்திருக்கிறார், எதுக்காக வந்து என்றால், நீ ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே, அதை நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே கட்டளை வெளிப்பட்டிருக்கிறது. அதனாலேதான் நான் அதை அறிவிக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லுகிறான். நமக்கு தேவன் அநேக தரிசனங்களை கொடுக்கும். நீ முன்னாடி போனோம், தேவனுக்காக நிக்கணும், அப்படி போனோம், இப்படி போனோம்னு தேவன் நமக்கிட்ட சொல்லினாலும் நம்ம அது கீழ்ப்படிய மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, நான் கொஞ்சம் இந்த பக்கம் போட்டோம், நான் அங்கே அடக்கம் பண்ணிட்டு வரட்டும், நான் அது செய்துட்டு வரட்டும், ஒரு திருமணம் இருக்கிறார், திருமணத்துக்கு போயிட்டு வரட்டும், இப்படி எல்லாம் சில வார்த்தைகள் சாக்கு போக்குகள் சொல்லி நாம் தேவனுக்காக நிக்காமலே, தேவனுடைய ஊழியத்தில் முன்னாடி போகாமலே இருக்கிறது நமக்கு பார்க்க முடியும். இங்கு இந்த தானியேலை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். அப்போ தேவன் இந்த தானியேலை பயன்படுத்த விரும்பும் போது இங்கே சொல்லுகிறார், நீ பிரியமானவனாயிருக்கிறாய், நீ கர்த்தருக்கு பிரியமானவனாய் இருக்கிறதுனால நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே கட்டளை வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே கட்டளை வெளிப்படுவார். நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே நமக்காக ஒரு விடுதல் இறங்கி வருவார். உன்னுடைய வியாதிகளை கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய வேவலாதிகளை கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய பலவீனதைகளை கர்த்தர் மாற்றுவார். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். இங்கு இந்த காபிரியேல் அங்கே தானியேலு கிட்ட சொல்லுகிறார், தானியேலே, நான் உனக்கு சொல்லுறது எல்லாம் கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். சில நேரத்தில் கர்த்தர் நமக்கு தரிசனத்தை கொடுக்கும். நீ இப்படி முன்னாடி போனோம், நீ இப்படி எல்லாம் தேவனுக்காக நிக்கணும், கர்த்தரை ஊழியம் செய்யணும், கர்த்தருக்காக எழும்பி நிக்கணும் என்றெல்லாம் சொல்லும் போது அந்த தரிசனத்தை நமக்கு செய்து முடிக்க முடியுதா என்று கவனிக்கட்டும்.
இங்க தானியேலுக்கு கொடுத்த எல்லா தரிசனத்தையும் அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். இருபத்தி நாலாமத்த வசனம் வாசிக்கும் போது, மீறுதலை தவிர்க்கிறதுக்கும் பாபங்களை தொலைக்கிறதுக்கும் அக்கிரமங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் நித்திய நீதியை வரவைக்கிறதுக்கும் தரிசனத்தையும். அப்போ உனக்கு தரிசனம் எதுக்காக கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த தரிசனம் எதுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால், மீறுதலை தவிர்க்கிறதுக்காக, பாவங்களை தொலைக்கிறதுக்காக. அப்போ பாவங்களை தொலைக்கிறதுக்காக உனக்கு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதுக்கும் அதை நித்திய நீதியை வரவிருக்கிறதுக்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்கிறதுக்கும் அதை மகா பரிசுத்தம் உள்ளவரே அபிஷேகம் பண்ணதுக்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் எழுபது வாரங்கள் சொல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இங்கே தானியேலுக்கிட்ட எழுபது வாரத்தை குறித்து அங்கே சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உன் நீ தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்க முத்திரையிடுதவனாய் மாற்றப்படுகிறான். மகா பரிசுத்தம் உள்ளவரே அபிஷேகம் பண்ணதுக்காக அதை உனக்கு இந்த நாளுகளை கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய அபிஷேகம் அது பெரியதா இருக்குது. தேவனுடைய அபிஷேகத்தை புரியுங்க, தேவனுடைய அந்த தரிசனத்தை புரியுங்க, தேவனுடைய தீர்க்க தரிசனங்களை நாம் அறியுங்க. இந்த நாளுகளில் அதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தும் போது அதை ஆ ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி அப்படி விட்டுட்டு போகுதவங்களாய் மாற்றப்படாதீங்க. நாம் சாக்கு போக்கு சொல்லி அந்த தரிசனங்களை பூர்த்தி செய்யாமல் விட்டுட்டு போகுதவங்களாய் மாற்றப்பட மாறாதீங்க. கர்த்தர் கொடுக்கிற தரிசனங்கள் அது செய்து முடிக்கிற மக்களாய், அதை பற்றி உள்ள அந்த தரிசனத்தை குறித்து அறிந்து கொள்ளுத மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். இருபத்தி அஞ்சாமத்து வசனம் வாசிக்கும் போது, இப்பொழுது நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இங்க தானியேலுக்கிட்ட கேப்ரியல் இனி என்ன நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். எருசலேமே திரும்ப எழும்பித்து கட்டுகிறதுக்கான கட்டளையை வெளிப்பட்டது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் ஏழு வாரமும் அறுபத்தி ரெண்டு வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இடிக்க இப்படியாகும் என்று சொல்லுகிறார். இங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு சில நேரங்களையும் காலங்களையும் தூதன் இந்த தானியேலுக்கிட்ட சொல்லுகிறான். இந்த நாளுகளில் இருந்து அது எழுபது வாரமும் அறுபத்தி ரெண்டு வாரமும் இந்த வேலைகள் நடக்கும் என்பதை குறித்து அங்கு சொல்லப்படுகிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, எருசலேமை திரும்பவும் நீ எழும்பிக்கும் என்று சொல்லுகிறார். எழும்பித்து கட்டுகிறதுக்கான கட்டளையை வெளிப்படும் முதல் அது இந்த இந்த வேலை ஆரம்பிக்கிறதிலிருந்து கடைசி வரைக்கும் என்ன நடக்கும் என்று தூதன் தானியேலோடு வெளிப்படுத்துகிறான். அப்ப தேவ பிள்ளைகளே, நாம் ஆயிருக்கிற இடத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்கி வர முடியும். நாம் இருக்கிற இடத்தில் தேவ பிரசன்னம் இறங்கி வர முடியும். நாம் ஆயிருக்கிற இடத்தில் தேவன் நமக்காக இறங்கி வந்து பேச முடியும். இங்கே தானியேல் ஜெபிக்கிற இடத்தில் தேவ தூதன் இறங்கி வந்திருந்தால், இன்றைக்கு நீ இருக்கிற இடத்தில் தேவ பிரசன்னம் இறங்கி வர முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, உன்னுடைய எல்லா பிரச்சனைகளின் நடுவில், உன்னுடைய எல்லா வேவலாதிகளின் நடுவில் கர்த்தர் உன்னை பலப்படுத்தி வழி நடத்துபவராய் இருக்கிறார். நாம் அதை புரியட்டும், நாம் அதை தெரிந்து கொள்ளட்டும். அந்த கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்பட்டு முன்னாடி கடந்து செல்லட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா எங்களோடு சேர்ந்து செபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, விசேஷமாக உம்முடைய தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் புரிந்த மக்களாய், உமக்காக எழும்பி நிற்கிற மக்களாய் நீர் எங்களை மாற்றுதகவைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலய பணிகளுக்காக, உம்முடைய ஊழியங்களுக்காக, தெய்வீக வேலைகளுக்காக முன்னாடி கடந்து வருகிற மக்களாய் நீர் எங்களை மாற்று. இந்த நாளுகளில் ஒரு பெரிய விடுதல் உங்கள் மேல் இறங்கி வருகிறார். இப்போ நீங்கள் ஆயிருக்கிற இடத்தில் கர்த்தருடைய அக்கினி இப்போ இறங்குகிறார். தெய்வீக பிரசன்னம் இப்போ இறங்குகிறார். ஓரோ சரீரங்கள் மேலும் தெய்வீக சக்தி இறங்குகிறார். எல்லாரும் கண்ணுகளை மூடி ஜெபிக்கட்டும். ஆண்டவர் உங்களை தொடுகிறார். தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்புகிறார். ஒரு அற்புத விடுதலை போல் இறங்குகிறார். இயேசுவே, இந்த நேரத்தில் அப்பா வியாதியோட பலவீனதையோட யாரெல்லாம் ஆயிருக்குதோ அந்த மக்களை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகட்டும். ஓ, இந்த நேரத்தில் அப்பா ஒரு அற்புத விடுதல், ஒரு சௌக்கியம் இயேசுவின் நாமத்தில் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் யூடியூப்ல யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த மக்கள் மேல் உமது பிரசன்னம் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா ஒரு பெரிய விடுதல் எங்கள் மத்தியில் இறங்கப்படட்டும். சௌக்கியமாக்குத வல்லமை போல் இறங்கப்படட்டும். ஓ தெய்வீக பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு சாத்தாண்ட கிரியைகளாலே, அந்தகாரத்தின் கிரியைகளாலே யாரெல்லாம் பிடிபட்டு இருக்குதோ அந்த மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இப்போ இயேசுவின் நாமத்தில் ஒரு சௌக்கியம் இறங்கி வரட்டும். இப்போ விடுவிக்கிற தேவ கரம் இந்த மக்களை தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதல் உண்டாகுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா யாரெல்லாம் மன கவலையோட கண்ணு நீரோட யாயிருக்குதோ அந்த மக்களுடைய கவலைகளை நீர் மாற்று, கண்ணு நீரான சூழ்நிலைகளை மாற்று. இன்னைக்கு கேட்ட வசனத்தின்படி தேவ தூதர்கள் எங்கள் மத்தியில் இறங்கி வர முடியும். தேவ பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கி வர முடியும். இயேசு எங்களை தொட முடியும். இந்த நேரத்தில் அப்பா இருக்கிற இடத்தில் ஓரோ மக்களையும் போல் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகள் மறையப்படட்டும். வியாதிகள், பலவீனதைகள், மன கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். இந்த நேரத்தில் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல நிலையில் படித்து வளரப்பட நீர் கிருபை செய்யும். இந்த நாளுகளில் எக்ஸாமுகள் எழுதுதா, டெஸ்டுகள் எழுதுதா ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து புத்தியால் ஞானத்தால் நிரப்பி நீர் வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வியாபாரங்களுக்காக, வேலைகளுக்காக ஆண்டவரே கடன் செல்ல ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மக்கள் மேல் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும். தெய்வீக தரிசனத்தால் நீர் வழி நடத்தட்டும். இந்த மக்களுக்கு தினம் பிரதி தேவையான நன்மைகளை கொண்டு நிரப்பட்டும் அப்பா. கடன் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகட்டும். வேலை வாய்ப்புகள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, ஜெப குறிப்புகள் சொல்லி இருக்குது அநேக மக்கள் உண்டு. அந்த ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு பெரிய விடுதலை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். நாளைகளே எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுக்கிற நல்ல தேவனாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.